தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவை சார்பாக மாபெரும் விழிப்புணர்வு பேரணி சென்னை வில்லிவாக்கத்தில் உள்ள பேருந்து நிலையத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் பாலித்தீன் பை, பிளாஸ்டிக் கேரி பேக்கை பொதுமக்கள், வியாபாரிகள் பயன்படுத்த வேண்டாம், துணி பையை பயன்படுத்துவோம் என்று இந்த விழிப்புணர்வு பேரணியில் அறிவிக்கப்பட்டது. தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவையின் மாநில தலைவர் எழுச்சி வணிகர் திரு பசும்பொன் ரா லெனின் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக வில்லிவாக்கம் V1 காவல் நிலைய காவல் ஆய்வாளர் உயர் திரு எஸ் திருநாவுக்கரசு அவர்கள், பெருநகர சென்னை மாநகராட்சி 8வது மண்டல குழு தலைவர் திரு கு பி ஜெயின் அவர்கள், பெருநகர் சென்னை மாநகராட்சி 95வது வட்ட மாமன்ற உறுப்பினர் திருமதி சுதா தீனதயாளன் அவர்கள், பேரவையின் மாநில தலைமை சட்ட ஆலோசகர் பிரபல வழக்கறிஞர் முனைவர் தங்க சாந்தகுமார் ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். விழிப்புணர்வு பேரணியை பெருநகர சென்னை மாநகராட்சி 8வது மண்டல குழு தலைவர் திரு கு பி ஜெயின் அவர்கள் தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவையின் கொடியை அசைத்து தொடங்கி வைத்தார்கள். இந்த பேரணி மத்திய சென்னை மேற்கு மாவட்ட வில்லிவாக்கம் தொகுதி சார்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். மாவட்ட தலைவர் திரு நாகை சு ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த பேரணி வில்லிவாக்க பேருந்து நிலையத்தில் ஆரம்பிக்கப்பட்டு MTH road, Nathamuni திரையரங்கம் வழியாக சிட்கோ நகர் மெயின் ரோடு, தாழங்கிணறு தெரு, தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவை தலைமை அலுவலகம், பின்பு வில்லிவாக்கம் மார்க்கெட் வழியாக ஸ்டேஷன் ரோடு முழுவதும் சென்று இறுதியில் பானு பேலஸ் அருகில் முடிந்தது. தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவையின் மாநில செயலாளர் திரு ரூபி எஸ் செந்தில்குமார் அவர்கள், மாநில பொருளாளர் திரு ஆர் ஆறுமுகசாமி அவர்கள், மாநில சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் மா முரளி வினோத் அவர்கள், சென்னை மண்டல தலைவர் திரு கிளாசிக் எஸ் ஸ்ரீனிவாசன் அவர்கள், மாநில தலைமை ஆலோசகர் திரு பவர்டெக் கே ராஜேந்திரன் அவர்கள், மாநில அமைப்பாளர் திரு அண்ணாநகர் கே ஆறுமுகம் அவர்கள், மாவட்ட தலைவர் திரு நாகை சு ஸ்ரீனிவாசன் அவர்கள், செயலாளர் திரு போடி ஆர் பாண்டியன் அவர்கள், பொருளாளர் திரு தஞ்சை பி பாஸ்கர் அவர்கள், மாவட்ட மகளிர் அணி தலைவி திருமதி இ மல்லிகேஸ்வரி அவர்கள், துணைத் தலைவி திருமதி சுபாஷினி அவர்கள், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட இளைஞர் அணி தலைவர் திரு சௌ ஆனந்த் அவர்கள், வில்லிவாக்கம் தொகுதி தலைவர் திரு சாய் டிஜிட்டல் KS Selva அவர்கள் மற்றும் மாநில, மாவட்ட, வட்ட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டார்கள். இறுதியில் தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவை சார்பாக நடத்தப்பட்ட பிளாஸ்டிக் கேரி பேக்கை தவிர்ப்போம் விழிப்புணர்வு பேரணி பானு பேலஸில் முடிந்தது.
சிறப்பு விருந்தினராக பெருநகர் சென்னை மாநகராட்சி 95வது வார்டு சுகாதார ஆய்வாளர் திரு டி பாலகுரு அவர்கள் கலந்து கொண்டு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்பு இந்த விழிப்புணர்வு பேரணி வெற்றிகரமாக அமைந்ததற்கு வில்லிவாக்கம், பெரம்பூர், அயனாவரம், பாடி மற்றும் பல பகுதியிலிருந்து வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் மாநில தலைவர் எழுச்சி வணிகர் திரு பசும்பொன் ரா லெனின் அவர்களுக்கு பேரவையை ஆதரித்து பாராட்டுகள் குவிந்து வருகின்றது. பிளாஸ்டிக் கேரி பேக்கை தவிர்ப்போம், துணி பையை பயன்படுத்துவோம். வியாபாரிகளே, பொதுமக்களே, ஆதரவு தாரீர். நன்றி.
தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவை சார்பாக முதன் முதலாக வில்லிவாக்கம் பகுதியிலே மத்திய சென்னை மாவட்டத்துக்கு உட்பட்ட வில்லிவாக்கம் தொகுதியில் பிளாஸ்டிக் கேரிபேக் விழிப்புணர்வு பேரணி நடத்தியிருக்கிறோம். இந்த பேரணியில் 100க்கும் மேற்பட்ட வியாபார பெருமக்கள் கலந்து கொண்டு வெற்றி பேரணியாக ஆக்கியிருக்கிறார்கள். இந்த பேரணியுடைய முக்கிய நோக்கம் மண்வளம், மக்கள் நலன், வருங்கால தலைமுறையினர் நலன், விவசாயம் நலன் காக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் மஞ்சப்பை இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை துவங்கி பொதுமக்கள், வாடிக்கையாளர்கள் அனைவரும் துணிப்பையை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த இயக்கத்தை துவங்கியிருக்கிறார். அந்த இயக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து மக்கள் நலனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருங்கால தலைமுறையினுடைய வாழ்வாதாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த பேரணியை நடத்தி முடித்திருக்கிறோம்.
சார், இப்போ பிளாஸ்டிக் ஒழிப்பு பேரணி வந்து பார்த்தீங்கன்னா காலகாலமாக நடந்து வருது சார். ஆனால் திரும்பியும் அப்படி தான் நடந்துருக்கு. இதில் ஏதாவது மாற்றம் வருமா சார்?
கண்டிப்பாக மகாத்மா காந்தியடிகள் கூறியது போல் எந்த ஒரு செயலும் என்னிலிருந்து தொடங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அது அதன்படி அவர் நடத்தியும் காண்பித்திருக்கிறார். அதுபோல் வில்லிவாக்கம் பகுதியிலே எங்களுடைய வணிக பெருமக்களாகிய வியாபார பெருமக்களாகிய அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். எங்களுடைய கோரிக்கையை ஏற்று அவர்களுடைய வீட்டினுடைய பிள்ளையாக என்னை நினைத்து ஒரு தன் மகன் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் ஒரு அறிவுரை சொன்னால் எப்படி கேட்பார்களோ அதுபோல் வில்லிவாக்க பகுதியை சார்ந்த வணிக பெருமக்கள், சிறு வியாபாரிகள் எங்களுடைய அன்பான கோரிக்கையை ஏற்று இந்த மாதம் முழுவதும் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்திவிட்டு அடுத்து அனைவரும் பிளாஸ்டிக் பையை பயன்படுத்தாமல் வாடிக்கையாளரிடம் எடுத்து கூறி இந்த நிலைமையை, நாட்டினுடைய நிலைமையை, வியாபாரிகளுடைய நிலைமையை எடுத்து கூறி நிச்சயம் இந்த முதலில் வில்லிவாக்கத்தில் கேரிபேக்கை பயன்படுத்தாமல் நாங்கள் பாதுகாத்துக் கொள்வோம். அதன்படி வாடிக்கையாளராகிய பொதுமக்களுக்கும் நாங்கள் தனித்தனியாக அவர்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் இதேபோல் ஒரு பேம்லெட் போட்டு கொடுப்போம். வாடிக்கையாளர்களும் எங்களை அவர்களை வீட்டு பிள்ளையாக நினைத்து எங்களுடைய கோரிக்கையை ஏற்று அவர்கள் அனைவரும் கையில் துணிப்பையோடு வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த பேரணியை முடித்திருக்கிறோம்.
சார், பேரணி எங்கே ஆரம்பிச்சு எங்கே முடிச்சிங்க?
இந்த பிளாஸ்டிக் கேரி பேக் விழிப்புணர்வு பேரணியை 8வது மண்டல குழு தலைவர் அண்ணன் கூப்பி ஜெயின் அவர்களும் 95வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சகோதரி சுதா தீனதயாளன் அவர்களும் இந்த கொடியசைத்து எங்களுடைய வணிகர் பேரவையினுடைய கொடியை அசைத்து துவங்கி வைத்தார்கள். வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் அவர்களுடைய முன்னிலையில் என்னுடைய தலைமையில் இந்த பேரணி துவங்கப்பட்டு சிட்கோ நகர், MTH road, சிட்கோ நகர், வில்லிவாக்கம் மார்க்கெட் பகுதியில் வந்து பானு பேலஸ் அருகில் முடிவுபெற்றிருக்கிறோம்.